அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து குரு பலன் வந்துட்டாலே திருமணம் நடந்துருமா அப்படிங்கிறது தான். குரு பலன்னா வேற ஒன்றும் கிடையாது. உங்களுடைய ராசிக்கு கோச்சார ரீதியா குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இடங்கள்ல அமர்ற ஒரு வருட காலம் வந்து குரு பலன் வந்துட்டதா அர்த்தம். குரு பலன் வந்துட்டுனாலே திருமணம், குழந்தை பிறப்பு, வீடு கட்டுறது, இந்த மாதிரி சுப காரியங்கள் நிகழும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஜோதிட விதி. ஆனா அது மட்டும் போதுமா அப்படின்னா கட்டாயம் கிடையாதுங்க. அது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களோட சுய ஜாதகத்துல வீடு கட்டுறதுக்கு, கல்யாணம் பண்ண, குழந்தை பிறக்கிறதுக்கு தசா புத்தி, லக்ன லக்னாதிபதி எல்லாருமே ஒத்துழைக்கணும். அந்தந்த தசையில தான் அது நடக்கும். அது கூட சேர்ந்து இந்த குரு பலனும் வரும்போது அது ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு மாடல் ஜாதகத்தை போட்டு வந்து நான் வந்து ஒரே மாதிரி உள்ள மாதிரி நான் விளக்குறேன். அதுல உள்ள டிஃபரன்ஸை மட்டும் வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஜாதகம் வந்துடுச்சுங்க பாருங்க. மொத ஜாதகம் மேச லக்னம் போட்டிருக்கேன். லக்னத்திலேயே செவ்வாய், மூணாம் இடத்துல குரு கேது, ஆறாம் இடத்துல சந்திரன், கன்னி ராசியா போட்டிருக்காங்க. கன்னி ராசி ஹஸ்தம் ஒன்னாம் பாதமா போட்டிருக்கேன். ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, எட்டாம் இடத்துல சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்துல ராகு. இந்த மாதிரி நான் இதே அமைப்புல போட்டிருக்கேன். இதுல ஹஸ்தம் ஒன்னாம் பாதத்துல பிறந்த இவருக்கு எட்டு வருடம் சந்திர தசை, பதினஞ்சு வருடம் வந்து செவ்வாய் தசை. அதாவது எட்டு வயது வரைக்கும் சந்திர தசை, பதினஞ்சு வயது வரைக்கும் செவ்வாய் திசை, முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் ராகு திசை. ராகு திசையில சுக்கிர புத்தி அது நடக்கும்போது இவருக்கு இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் அந்த காலகட்டம் நடக்கும். சுக்கிர புத்தி பொதுவாக எல்லாத்துக்கும் திருமணத்தை கொடுத்துரும், அது உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அந்த வருஷத்துல அவருக்கு வந்து குரு இப்ப கோச்சார ரீதியா கன்னிக்கு கன்னிக்கு கோச்சார ரீதியா ஒரு ஒன்பதுல வந்து இப்போ உட்காந்துருக்காரு. இப்போ ஒருவேளை இந்த ஜாதகருக்கு வந்து திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னா கண்டிப்பா அதிகம் தாங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பலன் வந்துடுச்சு. ஒன்பதாம் இடத்துல குரு உட்காந்துருக்காரு கோச்சார ரீதியா கன்னி ராசிக்கு. ஜாதக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி, அதாவது ராகு தசையா, ஆமா ராகு தசை வந்து குருவோட வீட்டுல பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குருவோட பார்வையிலே உட்காந்துருக்காரு. நல்ல நிலைமையில வேற எந்த பாவிகளோட தொடர்பு வந்து அவருக்கு கிடைக்கல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் வந்து ஏழாம் அதிபதியா ஏழாம் இடத்துல ஆட்சி, அவரும் குருவோட பார்வையில இருக்கிறார். அதனால ராகு திசையில சுக்கிர புத்தியில குரு பலன் வந்துட்டதுனால இல்லை, எப்படியுமே வந்து இவருக்கு வந்து கல்யாணம் முடியும். இது வந்து அந்த காலகட்டம் சேர்ந்து வர்றது ஒரு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டுங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இதுதான் வந்து குரு பலன் வந்ததுனால கல்யாணம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி தானா நடக்க போற ஒரு நிகழ்வு வந்து இந்த காலகட்டத்தில் நடந்ததுனால குரு பலன் வந்துட்டதுனால தான் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு தவறான கண்ணோட்டத்தோட சொல்லப்படுது. அடுத்து வந்து இதே மாதிரி மாடல்ல இன்னொரு ஒரு ஜாதகம் போடுறேன், அதுல நான் வந்து டீட்டெயில் சொல்றேன், சில நுணுக்கமான விஷயம் சொல்றேன், அதுல நீங்க வந்து பொருத்தி பாருங்க. இந்த ரெண்டு ஜாதகமே வந்து ஒரு மாடல் ஜாதகம் தான், இதுல குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க கூடாது. இதுல ராகு இந்த இடத்துல இருக்காரு, சனி இந்த இடத்துல இருக்காரு, இப்படி ஒரு ஜாதகமே கிடையாது, இந்த வருஷத்துல இவங்க பிறந்திருப்பாங்க, இப்படிலாம் வந்து நீங்க வந்து உள்ளுக்குள்ள போகக்கூடாது. இது ஒரு மாடல் ஜாதகம் தான், உங்களுக்கு புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி அதை வந்து நீங்க வந்து நான் சொல்ற என்ன சொல்ல வரணும் அதை புரிஞ்சுக்கிடணும் இல்லையா, அந்த ஜாதகத்தோட உண்மைத்தன்மையை வந்து நீங்க ஆராய்ஞ்சிட்டு இருக்க கூடாதுங்க. ரெண்டாவதும் அதே மேச லக்னம் தான் போட்டிருக்கேன். லக்னத்திலே செவ்வாய் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். இவருக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல சனி, ஆறாம் இடத்துல அதே மாதிரி கன்னி ராசி, அதே கஷ்டம் ஒன்றாம் பாதமாக தான் நான் போட்டிருக்கேன். ஏழாம் இடத்துல அதே மாதிரி சுக்கிரன், எட்டாம் இடத்துல வந்து சூரியன் புதன் அவங்க கூட சேர்ந்து கேது அமர்ந்திருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். பனிரெண்டாம் இடத்துல வந்து குரு இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த ஜாதகத்தில் வந்து நான் போட்டிருக்கேங்க. இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கும் கன்னி ராசிங்கிறதுனால ஒரு வருஷ காலத்துக்கு குரு பலன் வந்துட்டா தான் இவருக்கும் அர்த்தம். இவருக்கும் பார்த்தீங்கன்னா அதே ராகு திசையில சுக்கிர புத்தி தான் நடந்துட்டு இருக்குது. அப்போ இவருக்கு கல்யாணம் முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து முடியாதுங்க, கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஏன்னா இங்கே சுக்கிரனை வந்து ஒரே நேரத்தில் செவ்வாய் சனி ரெண்டு பேரோட பார்வையில பாவத்துவமாக போட்டிருக்கேன். ஏழாம் அதிபதியை பாவத்துவமாக போட்டிருக்கேன். ஏழாம் வீட்டுக்கு வேற எந்த சுபர்களோட தொடர்பு இல்லாத மாதிரி போட்டிருக்கேன். குருவோட பார்வையோ பௌர்ணமி சந்திரனோட பார்வை இந்த மாதிரிலாம் அவங்களோட தொடர்பு இல்லாத மாதிரி போட்டிருக்கிறதுனால இந்த இடத்துல ராகு திசையில சுக்கிர புத்தி சஷ்டாஷ்டகமா வேற, அதாவது ராகுக்கு ஆறாம் வீட்டுல தசை நடத்துறவனுக்கு புத்திநாதன் ஆறுல மறைஞ்சு பாவத்துவமா உட்கார்ந்துருக்காரு. அவர் வந்து என்ன கெடுதலை செய்வாரு? ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் வரக்கூடியவர் ஏழாம் இடத்துலயே உட்கார்ந்துருக்கிறதுனால ஏழாம் இட கெடுதல்களை தான் செய்வாரு. தாமத திருமணத்தை கொடுப்பாரு. முன்னக்கூட்டியே திருமணம் முடிஞ்சதுன்னா அதை வந்து முறிவை நோக்கி கொண்டு போறது, இந்த மாதிரி வேலைகளை தான் வந்து அவரோட தசா புத்தி காலங்களில் செய்வார். அதனால இவருக்கு வந்து ராகு திசையில சுக்கிர புத்தி வந்து நல்ல பலன்களை கொடுக்க கொடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து திருமணத்தை வந்து இந்த காலகட்டத்தில் அவர் கொடுக்காம தான் இருப்பார். இதுதான் ஒரே மாதிரியா ரெண்டு ஜாதகங்களை போட்டு நான் வந்து நான் சொன்னேன். குரு பலன் வந்து விட்டதால மட்டுமே ஒருத்தங்களுக்கு வந்து நடந்துராது திருமணம். அதுக்கு வந்து நல்ல விளக்கம் தான் இந்த ரெண்டு ஜாதகம். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. புரியாதவங்க மறுபடியும் இந்த வீடியோவை பாருங்க. மொத புரியாத சில விஷயங்கள் வந்து அடுத்து தொடர்ந்து பார்க்கும்போது வந்து உங்களுக்கு புரியும். இன்னைக்கு வந்து அவ்வளோதாங்க டாபிக். அடுத்து ஒரு நல்ல டாபிக்ல வந்து நான் உங்களை வந்து மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.